வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் ஒன்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழாவில் நான்காவது நாள். இந்த நான்காவது நாளில் இன்னி வரைக்கும் துர்கா பரமேஸ்வரியாக சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி அவதாரமானது எடுத்து இன்றுடன் துர்கா பரமேஸ்வரி பூர்த்தியாகிறது. எங்களது கிரகத்திலே தினந்தோறும் லோகக்ஷேமத்திற்காக சங்கல்பமானது செய்து கொள்ளப்பட்டு லலிதா சகஸ்ரநாமம், திருஸ்திதி அர்ச்சனை, தீபாராதனை ஆகியவை அனைத்தும் நமது சேனலிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் ஒன்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம். திருதியை திதி இருபத்தி மூணு வினாடி காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், இது புரட்டாசி மாதமாசே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை செய்ய சொல்கிறீங்களே அப்படின்னுட்டு உங்கள் சந்தேகம் வரும். சந்தேகம் நியாயம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிராத்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அதை வைத்துத்தான் தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குரு ஆசிரிய கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் முப்பத்தி இரண்டு நாழிகை இருபத்தெட்டு வினாடி இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஸ்ரீ சாரதா நவராத்திரி நான்காம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிக்கு பூஜை.
சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் வந்து சேரும். இன்றைய ராகுகால வைசிரா துர்கா கோ கோசோதனம், அதாவது துர்கா பரமேஸ்வரி இன்றுடன் நவராத்திரியிலே பூர்த்தியாகிறாள். அதற்கு பிறகு லலிதா பரமேஸ்வரி ஆண்டாள் மகாலட்சுமியாக அவதாரம் எடுக்கிறார். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது ஆறு மணி காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோட்டவா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டவா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.